அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, அளவாக பணம் சேர்த்து ஆனந்தமாய் வாழ்ந்திடுவோம். பணத்தாசை இல்லாமல் பாருலகில் யாரும் இல்லை. பணத்தாசை இல்லாமல் பாருலகில் யாரும் இல்லை. பல வழியில் பணம் சேர்க்க படாத பாடுபட்டால்தான், பல வழியில் பணம் சேர்க்க படாத பாடுபட்டால்தான் பணம் சேர்த்து வாழ்ந்திடலாம் பாருலகில் எப்போதும். பல வழியில் பணம் சேர்க்க படாத பாடுபட்டால்தான் பணம் சேர்த்து வாழ்ந்திடலாம் பாருலகில் எப்போதும். பணம் சேர்த்த பிற்பாடு குணம் மாறாதிருத்தல் நலம். பற்பல வழிகள் பணம் சேர்க்க இருந்தாலும், பற்பல வழிகள் பணம் சேர்க்க இருந்தாலும் சிற்சில வழிகள் சிலருக்கு பிடிக்காது. பற்பல வழிகள் பணம் சேர்க்க இருந்தாலும் சிற்சில வழிகள் சிலருக்கு பிடிக்காது. நற்பெயர் கெடுமென்று நல்லோர்கள் நினைத்திடுவர். நற்பெயர் கெடுமென்று நல்லோர்கள் நினைத்திடுவர். நல்லோரும் இருக்கின்றார் நானிலத்தில் சில பேர்கள். நற்பெயர் கெடுமென்று நல்லோர்கள் நினைத்திடுவர். நல்லோரும் இருக்கின்றார் நானிலத்தில் சில பேர்கள். பணம் சேர்க்க சில பேர்கள் பாகுபாடு பார்க்க மாட்டார். பணம் சேர்க்க சில பேர்கள் பாகுபாடு பார்க்க மாட்டார். குணம் கெட்டு போனவர் போல் குறுக்கு வழி சென்றிடுவார். பணம் சேர்க்க சில பேர்கள் பாகுபாடு பார்க்க மாட்டார். குணம் கெட்டு போனவர் போல் குறுக்கு வழி சென்றிடுவார். நேர் வழியில் சென்றால் நெடுநாட்கள் ஆகும் என்று, நேர் வழியில் சென்றால் நெடுநாட்கள் ஆகும் என்று குறுக்கு வழி சென்று கோடி கோடியாய் பணம் சேர்ப்பார். நேர் வழியில் சென்றால் நெடுநாட்கள் ஆகும் என்று குறுக்கு வழி சென்று கோடி கோடியாய் பணம் சேர்ப்பார். அளவாக பணம் சேர்த்தால் ஆபத்துக்கு அது உதவும். அளவாக பணம் சேர்த்தால் ஆபத்துக்கு அது உதவும். அளவிற்கு மீறினாலோ ஆபத்து அதற்கும் வரும். அளவாக பணம் சேர்த்தால் ஆபத்துக்கு அது உதவும். அளவிற்கு மீறினாலோ ஆபத்து அதற்கும் வரும். அனுதினமும் அதை காக்க அதிக புத்தி தேவைப்படும். அனுதினமும் அதை காக்க அதிக புத்தி தேவைப்படும். அணு அணுவாய் மனம் நொந்து முணுமுணுத்தே வாழ நேரும். அனுதினமும் அதை காக்க அதிக புத்தி தேவைப்படும். அணு அணுவாய் மனம் நொந்து முணுமுணுத்தே வாழ நேரும். அளவாக பணம் சேர்த்து ஆனந்தமாய் வாழ்ந்திடுவோம். அளவாக பணம் சேர்த்து ஆனந்தமாய் வாழ்ந்திடுவோம். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.